என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ஆயிரம் தியேட்டர்களில் வெளியான vidaamuyarchi. பொதுவாகவே ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித், விஜய் ஆகியோர் நடித்த படங்கள் வரும்போது ஒரு வாரத்துக்கு சைலண்ட்டாக இருக்கும் சினிமா தியேட்டர்கள்லாம். ஏன்னா எல்லா தியேட்டர்லேயும் இதுதான் ஓடும். இந்த முறை என்னென்னா, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன்னு சொல்லுவார் சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி இவரும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வர்றார். இதில் முதல்ல என்ன விஷயங்கள்ங்கிறத பார்த்துருவோம். ஆயிரம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகிற முதல் படம் அஜித் நடிக்கும் vidaamuyarchi, லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பு, மகிழ் திருமேனி இயக்கம், அனிருத் இசை. இந்த படத்தில் அஜித், த்ரிஷா, ரெஜினா கசாண்ட்ரா, ஆரவ், அர்ஜுன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் நீரவ் ஷா ஒளிப்பதிவு செய்தார். அடுத்து ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கதை திரைக்கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் மகிழ் திருமேனி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, போன வருஷம் பூரா அஜித் ரசிகர்கள் ரொம்ப நொந்து போய்விட்டார்கள். ஏனென்றால் படமே வெளியாகவில்லை. ஆனால் அதற்கு மாறாக ஏற்கனவே சொன்னது போல் இந்த தடவை ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. vidaamuyarchi, good bad and ugly ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. அதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆன்லைன்லேயே புக் ஆகிடுச்சு. கியூவில் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் நீட்டாக போய் படம் பார்த்து வரலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேருந்து ரொம்ப சிக்கல், தடைகள் எல்லாம் வந்துச்சு. அப்புறம் அஜித்தா பார்த்து ஒரு அவுட்லைன் சொன்னார். அந்த அவுட்லைன் ஒரு ஆங்கில படத்தினுடைய கதை, பிரேக் டவுன்னு ஒன்று. ஆனால் நீங்கள் பிரேக் டவுனை நினச்சி இதில் வராதிங்க. ஏன்னா பிரேக் டவுன் ஆங்கில படம், இது தமிழ் படம். பேரமவுண்ட் பிக்சர்ஸ் தயாரித்தது. அதுக்கப்புறம் பேரமவுண்ட் பிக்சர்ஸ் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கெல்லாம் பேசி தயா பேசி சமாதான பேச்சு நடத்தி காம்பன்சேஷன் கொடுத்தாச்சு. ஆங்கில படத்தில் இல்லாத அளவுக்கு இப்போ லேட்டஸ்ட்டு நடப்ப த நடக்கிற தகவல்கள், அப்புறம் கரெக்டாக பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னால் உள்ள நடக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம், அதுக்கப்புறம் மூணு வருஷம், ஆக நாலு கட்டங்களாக படங்கள் படத்துக்கதை செல்கிறது. எனவே ப்ளஸ் ஃப்ளாஷ்பேக் வரும். இதில் கணவன் மனைவி த்ரிஷாவும் அஜித்தும். இந்த படத்தில் நிறைய எப்போவுமே அஜித் படத்தில் வந்து பெண்கள் மனம் கோணாத அளவுக்கு, பெண்கள் மனசை ஈர்க்கிற அளவுக்கு படங்கள் இருக்கும். அதாவது லவ்வபிள் ஸ்டோரியாக இருக்கும். அந்த மெலோடி ஸ்டோரி வந்து த்ரிஷாவுக்கும் அஜித்துக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்கு வருகிற பிணக்குகள் இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ கலியுகத்தில் எப்படி கணவன் மனைவிக்கு பிணக்குகள் வருகிறது என்பதை படத்தில் காமிச்சிருக்காங்க. அதுமாதிரி த்ரிஷா இந்த படத்தில் ஒரு நல்ல ரேஞ்சுக்கு வருவாங்க. ஏன்னா இந்த வயதிலும் அழகான பாவனைகளை மிக இயல்பாக கணவன் மனம் கோணாமல், கணவனுக்கு கோவப்படுறது தெரியணும், ஆனால் அதை கோணாமல் படத்தில் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதேமாதிரி அஜித் வந்து நாலு கட்டங்களாக வருகிறார். இதுவரை வந்து அந்த ஒயிட் ஹேர், அதாவது சில்வர் ஹேரில் தான் நம்ம அஜித்தை பார்த்துருக்கோம். இதில் நான்கு வேடங்கள், மீசை சும்மா அந்த பழைய ரவுடி அஜித் மீசை மீசை வச்ச ஒரு கேரக்டர், அப்புறம் அந்த மீசை வச்ச கேரக்டரில் கருப்பு முடி, அதுவே அடுத்த கட்டத்தில் மீசை அழகாக இருக்கும். லை அழகான அஜித் இந்த படத்தில் காமிப்போம். அவருடைய வாக்கிங் ஸ்டைல்லாம் வேறு ஸ்டைலாக இருக்கும். பில்லால் பார்த்தோம் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ உள்ள கால இப்போ அப்டேட்டில் அவர் என்ன பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிறதையும் காட்டியிருக்காங்க. இது வந்து த்ரிஷா இந்த படத்தில் கடத்தப்படுறாங்க. கடத்தப்படுறது யார் என்னங்கிறது வந்து தான் சஸ்பென்ஸு. அதாவது எப்படி இந்த வெளிநாட்டுக்கார் பந்தயத்தை ஆரம்பிச்சுன்னா சச சசன்னு ஒரு பத்து ரவுண்டை முடிச்சு வரோம் இல்லையா, அதே மாதிரி கதை செல்கிறது. இதில் வந்து கதையை முழுசாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிரும், அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். ஏன்னா கதையை உள்ளுக்குள்ளே ஃப்ளாஷ்பேக்கு போக்குவரத்து எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. இதில் புது மாதிரியான ஒரு அஜித்தை நீங்கள் பார்க்கலாம். புது மாதிரியான அஜித்னா இது வரைக்கும் பார்த்த அஜித், இதற்கு முன்னால் எப்படி ஒரு எப்போ இருபது வருஷம் முன்னால் பார்த்த அஜித், இப்படி ஒரு மூன்று கோணங்களாக அப்போ உள்ள அஜித்தை பார்க்கலாம், இப்போ உள்ள அஜித்தை பார்க்கலாம், மத்திய ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னால் உள்ள அஜித்தை பார்க்கலாம். இதனால் ஒரு வெரைட்டியாக படம் போகுது. அதுக்கு காரணம் மகிழ் திருமேனி தான். அதாவது ஆரம்பத்தில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் உள்ள அஜித்தை வரணும் சார்னு. நான் வந்து அப்போது ஏன் பிறவிலேயே ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாதா அப்படின்னு வளைஞ்சிருக்காரு. உடனே ஸ்பாட்டுக்கு அஜர்பைஜானில் தான் ரெண்டு போர்ஷன் எடுத்திருக்காங்க. அஜர்பைஜானில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறங்கின உடனே அந்த ப படப்பிடிப்பில் உள்ள எல்லாருக்குமே அதிர்ச்சி. நாமளும் படத்தை பார்த்தோன்னு அதிர்ச்சி ஆகிறோம். அந்த சீன், அந்த அனிருத்தோட மியூசிக்கில் done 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 அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே தியேட்டர் அதிரி புதிரி ஆயிரும். அதனால் நிச்சயமாக முதல் நாள் ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா படத்தை முழுமையாக ரசிக்க முடியாது. நீங்கள் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் கண்டிப்பாக வருவாங்க. ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட் கம் லவ்வபிள் ஸ்டோரிக்கு இது திரும்பி திரும்பி வருவாங்க. ஏன்னா லவ்வபிள் வந்து இப்போ உள்ள ஆட்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வில்லன் அர்ஜுன் வேறு டைப் அர்ஜுன், ஆக்ஷன் கிங் அர்ஜுன்லாம் வேறு. அந்த மிரட்டல், அந்த ஹேர் ஸ்டைலில் வந்து அவர் சிவப்பாக அந்த பெயிண்ட் பண்ணியிருக்காரு, அந்த முன்னால் வர்றது அப்படின்னு சொல்கிறது இதெல்லாம் வேறு டைப்பாக அர்ஜுன் பண்ணியிருக்காரு. அர்ஜுன் ஆரம்பத்தில் ஆக்ஷன் கிங்காக உள்ள அர்ஜுனோட இந்த வில்லன் கிங் அர்ஜுன் வந்து நமக்கு நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எந்தவித ஒரு மாச்சரியமும் இல்லாமல் நம்ம படத்தை பார்க்கலாம். குடும்பத்தோடு சென்று பார்க்க வேண்டிய படம். இல்லை அனிருத்தோடைய பாடல்கள் எப்போ பார்த்தாலுமே எப்போவுமே பேச பேச ரஜா ரகுமான் பட பாட்டு பிடிக்கும்பாங்க, ஆனால் இது அப்படி இல்லை. பார்த்ததும் பிடிக்கிற பாடல்களாக போட்டிருக்கிறார் அனிருத். இசை பின்னணி இசை அட்டேங்க அப்பா வேறு டைப்பில் இருக்குது. அதேமாதிரி அனிருத்தின் பின்னணி இசை இந்த படத்தில் ரெக்கார்டாக மறுபடியும் வரும், நீங்கள் அதை வந்து தனியாக ஆல்பமாக பார்க்கலாம் அப்படின்னு நான் உறுதி சொல்கிறேன். அதுமாதிரி ஆரம்பத்தில் நீரவ் ஷா நீரவ் ஷா ஒளிப்பதிவு வந்து ஏற்கனவே இல்லை பல படங்கள் நான் பார்த்துருக்கோம், மிரட்டுவார், உருட்டுவார். அதேமாதிரி இந்த படத்தில் பின்னால் வந்த ஓம் பிரகாஷும் ரெண்டு பேருமே அஜர்பைஜான் வந்து நம்ம போன உணர்வு அப்படியே இருக்குங்க. அஜர்பைஜான் அப்புறம் மறுபடியும் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட காட்சிகள், அதுலேயும் அந்த த்ரிஷா கடத்தி போகிற காட்சிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பரபர பரபர பரபரன்னு இருக்கும், சாதாரணமான காட்சி மாதிரி இருக்காது. அதேமாதிரி த்ரிஷாவும் அஜித்தும் மெலடி பா சாங்கு அது வேறு லெவல். அதாவது அந்த இளமையான அஜித், இருபத்தஞ்சி வயசு அஜித்தும் ப பதினெட்டு வயசு த்ரிஷாவும் டான்ஸ் ஆடுற அந்த மெலடி சாங்லாம் திரும்ப திரும்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வம் நமக்கு ஏற்படும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அஜித் படங்களில் ஏற்கனவே இந்த மாதிரி நடிச்சிருக்காரு அஜித் அப்படின்னு இந்த படத்தில் கேட்கவே முடியாது. எல்லாம் வேறு டைப்பு. அந்த ஸ்மைல்லாம் அஜித்தோட ஸ்மைலை நாம் இமிட்டேட் பண்ணணும்னா அது முடியாது. ரொம்ப படம் இன்னொரு இடம் ரெண்டு இடம் பார்த்தா தான் அந்த அஜித்தோட அந்த ஸ்மைல் இதெல்லாம் நம்ம ரிப்பீட்டாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அதாவது அஜித்தும் த்ரிஷாவும் ஒரு இணைபிரியா ஜோடிகளாக இனிமேலும் அவர்களை படப்பத்தை பார்க்க, இனிமேலும் அவரை மேலும் மேலும் படங்களில் அஜித்தை த்ரிஷா ஜோடியாக பார்க்குறதுக்கு நம்ம ஆர்வம் முடிகிற அளவுக்கு த்ரிஷா இது பண்ணியிருக்காரு. த்ரிஷா வந்து ஒரு வைஜெயந்தி மாலா மாதிரி, வைஜெயந்தி மாலா பத்மினி மாதிரி, அதாவது நாற்பத்தி ஐந்து வயதுகளுக்கு அப்புறமும் நின்று ஹீரோ நடித்தாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு திறமை த்ரிஷாட்ட இருக்குது. அதாவது அன்று பார்த்து த்ரிஷா ஒரு பத்து கிராம் வெயிட் ஏறி இருக்குமானா ஏறலை, அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்காங்க. இப்போ பார்க்கறதுக்கு அந்த அப்படி ஒரு தடவை பார்த்துட்டு திரும்பி பார்த்தாச்சுன்னா வேறு மாதிரி இருக்குது. நான் நம்முடைய மனதுக்குள்ளே த்ரிஷாவை பற்றிய கனவுகள் கற்பனைகள் வேறு டைப்பாக ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு படம் ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. வசனங்கள் வந்து குடும்பத் தலைவிகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது கணவன்மார்களுக்கு சில வீட்டில் இந்த சின்ன சின்ன தகராறுகள் வரும் தெரியுமா, மனைவிக்கும் கணவனுக்குள்ள கருத்து மோதல்கள். இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வியலை ஒட்டிய சம்பவங்களை வச்சு நீங்கள் இதுக்கு தீர்வு காணலாம். அந்த அளவுக்கு படத்தில் மகிழ் திருமேனி வசனத்தில் அஸ்திருக்காரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அவர் பேர் என்ன ஆரவ், அவரும் ஓரளவு இந்த படத்தில் நல்ல ம முழு மனநிறைவான நடிப்பை கொடுத்துருக்காரு. அதாவது எல்லாருமே ஓவர் ஆக்ஷன் இல்லாமல் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆரவ் இனிமே இப்போ சில படங்களில் கதாநாயகன் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தீப் கிஷன் அவரும் நடிச்சிருக்காரு.
வேறு லெவலில் சந்தீப் கிருஷ்ணன் வந்து இப்படி நடிப்பாரா? வழக்கமாக நாம் பார்த்த சந்தீப் கிருஷ்ணன் வேறு, இந்த படத்தில் பார்க்குற சந்தீப் கிருஷ்ணன் வேறு, வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நாம் முழு கதையை சொல்லிட்டோம்னு வச்சுங்க, படம் பார்க்குற பிடிக்காது. அதனால் தயவு செய்து நான் த தயாரிப்பாளர் தரப்பில் சொல்கிறேன், இந்த கதையை வெளியே போய் சொல்ல வேண்டாம். ஏன்னா சஸ்பென்ஸ் த்ரில்லர் நிறையா இருக்குது. அதை நீங்கள் அனுபவிக்கணுமே தவிர மற்றவங்க சொல்லி அனுபவிக்கக்கூடாது. பார்த்து அனுபவிக்க வேண்டிய படம் vidaamuyarchi. vidaamuyarchi நல்ல டை டைட்டில். ஏன்னா முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அஜித்து, த்ரிஷா, சந்தீப் கிருஷ்ணன், அர்ஜுன் ஆகியோர் சேர்ந்து நடிப்பை vidaamuyarchiயாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள், குடும்பத்தோடு பாருங்கள். அதாவது சில படங்கள் வந்து வெறும் ஆக்ஷனாக இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் குடும்பத்தோட அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், சின்ன அண்ணன், அந்த மாதிரி எல்லாரோட பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படமாக கொடுத்துருக்கிறார் அஜித். அஜர்பைஜான் இதுவரையில் நான் படம் தமிழ் படங்களில் பார்க்காத ஒரு நாடு. அஜர்பைஜானை அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்த உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறாரு நீரவ் ஷாவும் ஓம் பிரகாஷும். இதில் முக்கியமான விஷயம் சண்டை காட்சிகள். சண்டை காட்சிகள்னால் கார் சேசிங். நாம் ஏற்கனவே சில வீடியோ கிளிப்பிங் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த கிளிப்பிங் நினச்சிட்டு போகாதீங்க. ஏன்னா படத்தில் அப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஆரவும் அர்ஜுனும் போகிற கார் சேசிங் காட்சிகளில் போய் விழுவாங்க, ஆனால் வேறு மாதிரி அது நமக்கு தெரிய வரும். சண்டை காட்சிகளில் இவர் தாங்க நல்லாயிருக்கும், இவர் படம் தாங்க நல்லா இருக்கும் நம்ம சொல்லுவோம்ல, அதெல்லாம் கிடையாது. பாரியா vidaamuyarchi அஜித் படம் எப்படி இருக்குது பாரு, எப்படி ஃபைட்டிங் எடுத்திருக்காங்க பாரு அப்படின்னு. அதுவும் வெளிநாட்டில் போய் இந்த ரோப்பு வச்சு இந்த சிஸ்டமில் பண்ணுற மாதிரி ஏ ஒன் ஏஐ பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. வேறு டைப்பில் இந்த சண்டை காட்சிகள் இருக்குது. அது எல்லோருக்குமே பிடிக்கும். குழந்தை குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் எல்லோருக்குமே பிடிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காரு. அதுக்கு சுப்ரீம் சுந்தர் காரணம். ஏன்னா சுப்ரீம் சுந்தர் ஒரு ஆறு நாளைக்கு முன்னாலேயே போய் அங்கே போய் உட்காந்து அதை செலெக்ஷன் பண்ணி அதை பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ வந்து சுப்ரீம் சுந்தர் வந்து நம்பர் ஒன் ஸ்டண்ட் மாஸ்டர். அது மட்டும் இல்லை, அஜித்துக்கு மிகவும் பிடித்த ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர். ஏன்னா அஜித்துக்கும் சுப்ரீம் சுந்தருக்கும் கெமிஸ்ட்ரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இது ஒரு சண்டை படம்னு சொல்லலாம். ஏன்னா எல்லோரும் வந்து ஃபேமிலி பிக்சர் ஃபேமிலி பிக்சர் தான். ஃபேமிலி பிக்சரில் இந்த சண்டை காட்சிகள் ஒரு அழுத்தமாக நம்முடைய மனதிலே கவருகிற அளவுக்கு அஜித்தும் நடிச்சிருக்காரு. சுப்ரீம் சுந்தர் சண்டை வீரர்களும் இதில் பயன்படுத்தியிருக்காங்க. கார் சேஸு நீங்கள் இது வரைக்கும் எந்த தமிழ் படத்திலும் பார்க்காத அளவுக்கு கார் சேஸ். கார் சேஸ்னால் போய் பாரியா vidaamuyarchi அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கார் சேசிங் ஒரிஜினலாக ஓட்டியிருக்காரு நம்ம அஜித்து. அஜித்துடைய கார் திறமையை படத்தில் பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு vidaamuyarchi என்றே உறுதியாக சொல்லலாம்.